ஏட்டி ரெண்டு பேரும் இப்படி மட்டம் மத்தியானத்துல ஒரு கட்டை கரும்பு தூக்கிட்டு திரியுறீங்களே, எங்க போய் அள்ளிட்டு வரீங்க? அது ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் வீட்டாண்ட பக்கத்து காட்டில் இருக்கிறாங்களே அவங்க இன்னைக்கு கரும்பு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நெட்டவள்ளியும் வந்தால் பார்த்துக்கிடுங்க, திங்கிறதுக்கு ஒரு ரெண்டு கரும்பு வேணும்னே தாரிலான்னு கேட்டோம். போய் எடுத்துக்காங்கம்மான்னு சொன்னால் இவன் முட்டு கரும்பு பொறுக்கி பொறுக்கி கட்டை கட்டி தூக்கி என் தலையில் வச்சுட்டா. வச்சுக்கிட்டு திங்களாண்டி எடுத்துட்டு வான்னு என் தலையில் தூக்கி வச்சுட்டாக்கா. எவ்வளோ வெயிட் ஆகுதுங்கிறீங்க. என்ன மாட்டி விட்டா இவ கையை வீசிட்டு நடந்துட்டு வந்துட்டு இருக்கிறா. ஏட்டி ரெண்டு பேரும் எதை கண்டாலும் திங்கிறதுக்கு தூக்கிட்டு வந்துடுறீங்களா? அது திங்கிற கரும்பா? அது ஆளை கொட்டாய் கரும்பு, அது கடிக்கவே முடியாது. கடிச்சிங்கன்னா பல்லு தான் பிடுங்கிட்டு போகும் பார்த்துக்கிடுங்க. அது மாடு திங்கு இல்லைன்னா ஆளை கொட்டாய்க்கு போடுறத வந்து திங்குறன்னு தூக்கிட்டு திரியிறாங்க. ரெண்டு பேத்துக்கும் பொழப்பு என்ன, எதை கண்டாலும் திங்கிறதுக்கே திரிஞ்சிட்டு இருங்க.
என்னக்கா சொல்கிறீங்க? இந்த கரும்பு திங்கிற கரும்பு இல்லையா? ஏன்னு எல்லா கரும்புன்னாவே இனிக்கத்தானே செய்யும், அப்புறம் என்ன?
அட நெட்டவள்ளி, இந்த பூங்கரணை பனிக்கரும்பு இதெல்லாம் நல்லா திங்கிறதுக்கு நல்லா இருக்கும் கடிக்கிறதுக்கு. இந்த கரும்பு வந்து பச்சை கரும்பு பார்த்துக்கிடு. இது ஆலக்கொட்டாயில் இது கரும்பு பால் ஆட்டி வெல்லம் பிடிக்கிறதுக்கு தான் இந்த கரும்பு. இது கடிக்கவே முடியாது, அதை தான் அவங்க சொல்கிறா. அப்படி நீ சொல்கிற மாதிரி எல்லா கரும்புமே இனிக்கத்தான் செய்யும். இதையும் கடிச்சு சப்புனீங்கன்னா இனிக்கும், ஆனால் கடிக்கிறதுக்கு ரொம்ப முடியாது பார்த்துக்க. பல்லே பிடுங்கிட்டு போனாலும் போயிடும். அப்புறம் உன் இஷ்டம், உக்காந்து ரெண்டு பேரும் தின்னுக்கிட்டு இருங்க. அவளுங்க கிடக்குறாளுங்க 10 மணி பாறாங்கல்லையே கொடுத்தீங்கனாலும் மிக்சியில் அரைச்சி குடிச்சுவிட்டு போயிடுவாளுங்க இனிச்சிச்சுன்னா. அவளுங்கள திங்காத விடுவாளுங்க. ஏ ரெண்டு பேரும் திங்கிற முடியிற வரைக்கும் தின்னுபிட்டு எங்கள் மாட்டு கொட்டாயில் கொண்டாந்து போட்டு போங்க, எங்கள் மாடாச்சும் ரெண்டு கடிக்கும். ஆமாம், அவங்க சொல்கிற மாதிரி திங்கிற முடிக்கும் தின்னுபிட்டு மீதியை கொண்டு போய் எங்கள் மாட்டுக்கிட்டையாச்சும் போடுங்க, அதாச்சும் நல்லா திங்கும். போயிட்டாளுங்க. அட என்னக்கா சொல்கிறீங்க, இது மெய்யாலுமே கடிக்க முடியாதா? அம்புட்டு டைட்டாவா இருக்கும். அங்கே கரும்பு வெட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் இதெல்லாம் எடுத்து வைக்கலையே ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்போவே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, இந்த நெட்டவள்ளி தான் சீக்கிரம் பொறுக்கு சீக்கிரம் பொறுக்குன்னு ஒரு கத்தையை பொறுக்கி என் தலையில் வச்சு விட்டா. இவ பேச்சை கேட்டால் எங்கே விளங்கும்?
சரி விடு, நாலு முடி திங்கிற முடிக்கும் தின்னுபிட்டு அப்புறம் பல்லுக்குள்ள ஆட்டம் கடிச்சுன்னா போய் மாட்டுக்கிட்ட போட்டு வந்துடுவோம். என்ன ஆயிட்டு இப்போ?
எனக்கெல்லாம் ஒரு கரும்பு வேணாமம்மா, உங்க வீட்லேயே கொண்டாந்து போடுறேன், நீயே மேய்ஞ்சிட்டு மீதி இருந்தால் மாட்டுக்கு போய் போடு, மேயிட்டும். எனக்கெல்லாம் பல்லு போயிடுச்சுன்னா அவ்வளோதான். எனக்கே ஆல்ரெடி பல்லு வலி, சொத்த பல்லு வேற இருக்குது. இவ ஒருத்தி, நீயே தின்னுட்டு அவங்க மாட்டுக்கிட்ட போய் போடு மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா. அது சரி, அவளுங்க கிடக்குறாளுங்க. ஆமாம், நீ என்ன மட்டை மத்தியானத்தில் தொடப்பத்தை வச்சு நின்றுட்டு கிடக்குற? காலையில் பெருக்கா முட்டியோ? இல்லைக்கோ, காலம் காத்தால 5 மணிக்கா எந்திரிச்சு வாசலை பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டு தான் விட்டேன். இப்போ காற்று பொழுதுனிக்கு விசேஷம்னு அடிக்குது பார்த்துக்கிடுங்க. அதனால ஒரே மண் குப்பை தூச்சி எங்கெங்கேயே கிடக்கிற காயத்தெல்லாம் கொண்டாந்து இங்கே போட்டுருது. அதை தான் சரி பார்க்கறதுக்கு அசிங்கமாகுதுன்னு கூட்டி அப்படி தள்ளனேன். ஆமாம் ஆமாம், இப்போ காற்று கொஞ்சமாவா அடிக்குது? சொலட்டி சொலட்டி சூறாவளி காத்தாட்டமே தான் அடிக்குது. எங்கெங்கேயே கிடக்கிற குப்பை கூளத்தெல்லாம் கொண்டாந்து நம்ம வீட்டில் சேர்த்தி விடுது. வீடு என்ன கழுவி 5 நாள் 2 நாள் ஆனிச்சுனாவே மறக்க மறக்குங்குது நடந்துச்சா. ஆமாக்கா, பாத்தீங்களா எப்படித்தான் கதவை ஜன்னல் எல்லாத்தையும் பூட்டி பூட்டி வச்சாலும் வீடு மறக்க மறக்குனே தான் அங்குது. இந்த சோத்து குழம்புல கூட மறக்க மறக்குது ஒவ்வொரு டைமும் சோறு திங்கும்போது. ஆமாம் பாத்தியா, இன்னும் 2-3 மாதம் போயிட்டுன்னா வெயில் கொளுத்தி வாங்கும். அப்போ காத்தடி காற்று வா வான்னு மரத்தை பிடிச்சிக்கிட்டு ஆட்டினாலும் ஒரு இலை அசையாது. இப்போ அந்த மரமே புட்டிங்கிட்டு போகிற அளவுக்கு காற்று. ஆமாம், அவரைக்காய் காய வச்சுக்கிட்டு இருந்தியே, வண்டியை வர சொல்லி அடிச்சு போட்டியா இல்லை இன்னும் காய வச்சுக்கிட்டே இருக்கிறியா? அது என்ன காஞ்சிக்கிட்டு தாங்க இருக்குது. இன்னும் ஒரு 2 நாள் காஞ்சிச்சுன்னா தான் அடிக்க முடியும். நாளைக்கு விட்டு நாளா நாளைக்கு வண்டியை கூப்பிட்டு அடிச்சு போடலாம் அப்படின்னு எங்க வீட்டு மனுஷன் சொன்னா. அப்படி இப்போ கொஞ்சம் நல்லா காஞ்சிக்கிச்சு பார்த்துக்கிடுங்க. அதை வேற காய வச்சுக்கிட்டு அதில் இருக்கிற சோனை வேற பிச்சு பிடுங்குது, தலையெல்லாம் பிச்சு பிடுங்குது, மேலேயும் பிச்சு பிடுங்குது. ஒரே சோனை பார்த்துக்கிடுங்க. இந்த காற்றுல ஒரு சொனையாக பறக்குது எங்கள் வீட்டுல எல்லாம். ஆமாம் 10 மணி, அவரைக்காய் சோனை தானே, அதை அப்படித்தான் பிச்சு பிடுங்கும். அதை சட்டு புட்டுனா நீ பின்ன வண்டியை கூப்பிட்டு அடிச்சு விடாத இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிற. அது 2 நாள் மோடமும் போட்டுச்சு, நீங்களும் என்னத்தான் பண்ணுவீங்க? சரி விடு, ஆனதாச்சு. இன்னும் 2 ஒரு நாள் அடிச்சு விட்டு அப்புறம் ஊட்ட சுத்தம் பண்ணினா சரியா போயிடும். ஆமாக்கா, நாளைக்கெல்லாம் என்னன்னாலும் ஊட்ட சுத்தம் பண்ணி விட்டுறணும். நாளைக்கு தைப்பூசம் பார்த்துக்கிடுங்க அதனால. ஆமாம் ஆமாம், நானும் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணணும். மதியானத்துக்கு மேலே தான் பண்ணணும். இப்போ மஞ்சக்காடு ஆள் வந்து கொத்திக்கிட்டு இருக்கிறாங்க, போய் என்னன்னு பார்க்குற நேரம் ஆயிட்டு. சரி நான் வாரேன் என்ன? ஆ சரிக்கா, போய் பாருங்க போங்க. ஏடி கீதா, அம்பிட்டு பாரத்தை வச்சுக்கிட்டு இன்னமா நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க? போய் போட்டு வேற வேலை இருந்தா பாருங்கடி, போங்கடி. நாளைக்கு தைப்பூசம் வேற வீட்டுக்கு சுத்தம் பண்ணி துணிமணியெல்லாம் துவைச்சி போடுங்க. ஆ ஆ சரிக்கா, எவ பேச்ச கேட்டுக்கிட்டு போனதுக்கு கழுத்து வலி வந்தது தான் மிச்சம். சரி நானும் போய் வேலையை பார்க்குறேன் என்ன.
ஏட்டி நடிக்காதவா, நீ என்னமோ திங்காதவ மாதிரி தான். எனக்கு பாதி கொடுத்துருன்னு கட்டன் ரைட்டா அங்கே அம்புடி சண்டை போட்டா இப்போ மட்டும் என்னமோ இவங்க முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருக்கா. இப்பயே திங்காத விட்டுருவியா நீ? வா வா, அவங்க கிடக்குறாங்க, அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. நான் போய் என்னன்னாலும் தின்னுபிடி தான் அடுத்த வேலை.
ஏய் நெட்டவள்ளி, கொஞ்ச நேரம் நீ தூக்கிட்டு வா, எனக்கு ரொம்ப கனமாக்குது, கழுத்து வலிக்குது.
அட வா, நாலு முடி ஆனதாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அதை வேற மாற்றிக்கிட்டு எனக்கு அப்புறம் காலத்தை பிடிச்சிக்கிச்சுன்னா சீக்கிரமாக சரியாகாது.
நல்லா உஷாரு தாட்டி நீ.